அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாம் செய்யும் ஒவ்வொரு அமல்களும் நம் எண்ணங்களை பொறுத்துதான் அமைகின்றன. செயலை விட நோக்கம் முக்கியமானது. அல்லாஹ்விற்காக ஒரு சிறிய செயலை செய்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை மற்றவர்களின் பார்வையில் அவர் விரும்பியதை விட பெரிதாக்கி காட்டுவான். மற்றவர்கள் பார்க்க வேண்டும், புகழ வேண்டும் என ஒரு பெரிய செயலை செய்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை மற்றவர்களின் பார்வையில் அற்பமானதாக காட்டுவான். நாம் செய்யும் செயலை விட அதை எந்த நோக்கத்திற்காக செய்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் கல்பை தான் பார்க்கின்றான். நம் உள்ளங்களை அறிபவன் அவன். அவசரமாக ஈடுபாடு இல்லாத நூறு ரக்காத் தொழுகையை விட நிதானமாக உண்மையான இக்லாசுடன் தொழும் ரெண்டு ரக்காத் தொழுகை ஆயிரம் மடங்கு சிறந்தது. ஒருவருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் துன்பம் வந்தால், நான் இவ்வளவு நல்ல காரியங்களை செய்தேனே, இவ்வளவு தொழுது குர்ஆன் ஓதினேனே, இத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுத்தனே, அப்படி இருந்தும் ஏன் அல்லாஹ் எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தான் என தான் செய்த நல்ல காரியங்களை சொல்லி வேதனைப்படுவார்கள். அந்த மாதிரி சொல்லும்போது நாம் நமக்காக செய்த மாதிரி ஆகிவிடும், அல்லாஹ்விற்காக செய்தது போல் இருக்காது. ஒரு நல்ல செயலை நாம் செய்தால் முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்காக மட்டுமே செய்ய வேண்டும். எந்த பலனையும் எதிர்பார்க்க கூடாது. இந்த செயலை செய்தால் அல்லாஹ் திருப்திப்படுவான் என்ற ஒரு நோக்கத்தோடு செய்ய வேண்டும். நாம் ஒரு பெரிய நல்ல செயலை செய்திருப்போம். நமக்கும் மற்றவர்களுக்கும் அது ஒரு பெரிய விஷயமாக இருக்கும். ஆனால் நாம் செய்த அந்த செயலை, அந்த அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா இல்லையா என நமக்கு தெரியாது. நாம் செய்த நற்செயலை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டான் என எப்படி நாம் அறிந்து கொள்வது? அவன் அதை ஏற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என கேட்டால் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, நாம எந்த அமலை எந்த நல்ல செயலை செய்தாலும் இதை நான் செய்தால் அல்லாஹ் திருப்திப்படுவான், அவன் மகிழ்ச்சி அடைவான் என்ற ஒரு எண்ணம் நமக்குள் வர வேண்டும். உதாரணமாக ஒருத்தவங்க கிட்ட நாம ரொம்ப நாள் பேசாம இருப்போம். வெளியில அவரை பார்க்கும் சூழ்நிலை ஏற்படுகிறது. அவர் நம்மை பார்த்தும் பார்க்காமல் செல்கிறார். ஒரு முஸ்லிம் மூன்று நாட்களுக்கு மேல் தன் சகோதரனிடம் பேசாமல் இருக்கக்கூடாது. அவர் நம்மை பார்க்காவிட்டாலும் நாமே போய் அவரிடம் அஸ்ஸலாமு அலைக்கும் என பேச்சை தொடங்குவோம். இப்படி செய்தால் அல்லாஹ் சந்தோஷப்படுவான் என அல்லாஹ்விற்காக அவரிடம் முதலில் நாம் போய் பேசுவது.
நமக்குள்ளும் ஆயிரம் வெறுப்புகள் இருந்தாலும் அல்லாஹ்விற்காக நம் தன்மானத்தை கோபத்தை விட்டு அவரிடம் நாமாக சமாதானம் செய்வது, இந்த செயலை நாம் அல்லாஹ்விற்காக செய்கிறோம். அடுத்து காலையில நல்லா தூக்கம், ஃபஜ்ரு டைம் எழுந்திருக்க முடியல. அந்த நேரத்துல அல்லாஹ் மலக்குமார்களிடம் சொன்ன அந்த வார்த்தைகள் நம் ஞாபகத்தில் வருகிறது. இந்த அடியான் சுகமான போர்வை, மனைவி என அனைத்தையும் உதறிவிட்டு தொழ வருகின்றான். யாருக்காக? என்ன வேண்டும் இந்த அடியானுக்கு? எனது அருள் மீது ஆசை வைத்தா அல்லது எனது தண்டனையை பயந்தா என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களிடம் வியப்பாக கூறும் அந்த வார்த்தைகள் காலையில் நல்ல சுகமாக நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம நினைவுக்கு வந்து தூக்கத்தை விட்டு எழுந்து ஃபஜ்ரு தொழுவோம். இப்படி தொழுபவர் அல்லாஹ்விற்காக தொழுகிறார். இப்படி நாம் செய்யும் ஒவ்வொரு நற்செயலையும் அல்லாஹ்விற்காக செய்ய வேண்டும். அடுத்து நாம் செய்யும் அந்த செயல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நாம் துவா செய்ய வேண்டும். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை செய்து அதை ஏற்றுக்கொள்ளும்படி துவா செய்ய வேண்டும். இப்படி நாம் செய்யும் போது அல்லாஹ்விடம் அந்த அமல் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. உடனடியாக நமக்கு பதிலும் கிடைக்கிறது. இப்படி நம் துவாக்கள் உடனே ஏற்றுக்கொள்ளப்பட கேட்க வேண்டிய சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவாவை எப்படி ஓதணும், இது ரொம்ப முக்கியம். இந்த துவா சொல்லிட்டு நான் சொல்றேன். அந்த துவா என்னன்னு இப்ப பார்க்கலாம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமீஉல் அலீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமீஉல் அலீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமீஉல் அலீம். எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நீயே செவியுறுபவன் அறிந்தவன். இப்ராஹிம் அலைவசல்லாம் அவர்களும் இஸ்மாயில் அலைவசல்லாம் அவர்களும் காபாவை கட்டி முடித்தபோது அல்லாஹ்விடம் கேட்ட துவா இது. நீங்க எந்த ஒரு செயலை செய்தாலும் இந்த ஒரு துவாவை ஓதுங்க. இன்னைக்கு நீங்க யாருக்காவது சதக்கா செஞ்சீங்களா? அதை செய்து இந்த துவாவை ஓதுங்க. உங்க பெற்றோருக்கு ஏதாவது உதவி பணிவிடை செய்தீர்களா? செய்து இந்த துவாவை ஓதுங்க. ஒரு நோயாளியை போய் விசாரிச்சிங்களா? வந்து இந்த துவாவை ஓதுங்க. யாரையாவது மனசார சிரிக்க வச்சீங்களா? யாருடைய பசியையாவது தீர்த்தீர்களா? குர்ஆன் ஓதினீர்களா? திக்ரு செய்தீர்களா? ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமீஉல் அலீம். இந்த துவாவை ஓதுங்க. இப்படி நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நற்செயலையும் செய்துவிட்டு இந்த துவாவை ஓதுங்க. நீங்க செய்யும் செயலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்கான துவா இது. இப்படி நீங்க துவா செய்யும் போது அல்லாஹ் உங்கள் செயலை உடனடியாக ஏற்கின்றான். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் பத்து மடங்கு கூலி உண்டு. அந்த நன்மையை கூலியை உடனடியாக அல்லாஹ் கொடுப்பான். உங்கள் கஷ்டம் தீரும், நீங்கள் எதிர்பார்த்த காரியம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். மிக சிறந்த துவா. உங்கள் வாழ்க்கையில் பல நல்லதை கொண்டு வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
நாம் செய்யும் ஒவ்வொரு அமலும் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். மார்க்கத்தை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சிக்க விரும்புகிறவங்க Voice of Emaan இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்கை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். ஒரு வீடியோவுக்கு எந்த அளவுக்கு லைக்ஸ் வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் யூடியூப் அந்த வீடியோவை அதிகமான சஜஷனில் கொண்டு போய் சேர்க்கும். இதனால் நிறைய மக்கள் இந்த வீடியோவை பார்ப்பாங்க. இந்த வீடியோன்னு இல்லை, மார்க்கம் சம்பந்தப்பட்ட எந்த சேனலை போய் நீங்கள் பார்த்தாலும் அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலம் மார்க்க கல்வி நிறைய இடத்துல போய் சேரும். உங்களால் ஒருவர் பலன் அடைஞ்சால் கூட அதற்கான கூலி உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். மார்க்கம் சம்பந்தப்பட்ட ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதையும் கமெண்ட்ல கேளுங்க. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன் இன்ஷா அல்லாஹ். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.